Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் சில்லி போடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சு அதை வந்து நம்ம சுடுதண்ணியும் மஞ்சத்தூள் உப்பு சுடுதண்ணியில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டு எடுத்துட்டோன்னா அதில் ஏதாவது பூச்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நார்மல் வாட்டரில் ஒரு 2 to 3 times வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து அதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அப்புறம் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, 1 ஸ்பூன் கடல மாவு, அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை போட்டு மேரினேட் பண்ணி ஒரு 15 minutes to half an hour வந்து நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த காரம் உப்பெல்லாம் வந்து அதுக்குள்ளே போயிட்டு நல்லா மேரினேட் ஆகி வந்துடும். இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றா போட்டு நான் தனித்தனியாக போட்டு எடுத்துக்கணும், இல்லைன்னா ஒட்டிடும். பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் போட்டுட்டேன். போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிட்டோன்னா நமக்கு வந்து சுட சுட காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.